கோமாளி வந்தாரையா. காலை வேலை சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, முன்ன வந்தவங்களே வராதவங்களே, ஆர்கெஸ்ட்ரா பார்த்துட்டு கூத்து பார்க்க போட்டவங்களே போடாதவங்களே,
என்னத்ரா
போட்டவங்களே போடாதவங்களே, இங்க போட்ட அன்னதானத்தை வாய்க்கு போட்டவங்களே போடாதவங்களே, ரெண்டு மணிக்கு விட்டவங்களே விடாதவங்களே, அண்ணா தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்னத்த ஏ என்னத்துல
இப்படி உட்காந்து கூத்து பார்த்துட்டு இருப்பாங்க. மணி ரெண்டு மணி மூணு மணி ஆகும். அப்ப லைட்டா தூக்கம் வரும். அப்ப வெத்தலை போடலாமா போடக்கூடாது பைக்குள்ள கையை விட்டாங்களே விடாதவங்களே. எங்க ஸ்ரீ கணபதி கலைவாணி நாடக கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதலாளத்தை கோமாளி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அலுப்ப புண்டைங்க ஐம்பது பேர் இருந்தாலும் ஊ விட மாட்டானுங்க. நான் வந்து வெகு நேரம் புண்டையாகுது. சாமி கோயிலுக்கு கூத்துட்டு இருக்காங்களா? அண்ணா கோயிலுக்கு கூத்து விட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. உண்டா குண்டா கூதின்னு பேசவே மாட்டேன்.
பங்காளி
இல்ல பேச மாட்டேன்.
உங்க நாடகத்தை உட்காரு.
ஏய் அவ்வளோ வரிச்சு புண்டாக்குது. வேற மழுங்களு
ஏண்டா டேய்
ஏண்டா டேய் ஏ மொன்னையா, ஏ மொன்ன புண்டா சாட்ட மொன்னுங்க
யாரா மலப்புடா? ஏண்டா அதான் உனக்கு வாழ விடுது.
உனக்கு விடுறாங்கடா.
என்னத்துக்குங்கிற?
நின்னுக்குன்னா குளத்துக்கு வர முடியாது.
ஏண்டா வந்தது வராதுப்பா,
எல்லாமே முன்னையா தான் இருக்குது. இன்னொரு மழுங்களு
வந்தது வராதுப்பா.
சரி மேல கொடுக்குறேன்.
கீழே கொடுத்தா மேல கொடுக்குற. என்னத்த கைய கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற.
ஏ கையே மேல கொடுக்குறேன், கீழே கொடுக்குறேன். கீழே கீழே கை கையே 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 அடிக்காத கேன புண்டா
ஏதாவது வந்தது
நோவுது. இதுதான்டா உடம்பு சரி, இன்னைக்கு லீவ் போட்டுருந்தேன், விட மாட்டேங்கிறீங்க.
என்ன கொடுக்கணும்னு கேக்குறியா?
ஆ புரியலையா?
டேய் எனக்கு இப்ப நீ கை கொடுக்கணும்.
ஓய் கை கொடுக்கணுமா?
ஆமா,
எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க.
செத்து போயிருக்குதா?
ஆ ஆ ஓடியா
ஓ கை கொடுத்தாலும் முடிக்காது.
ஆமா, யாரு என்ன கண்ணா?
வாடா கண்ணு, வாடா கண்ணு, வணக்கம் வணக்கம். என்ன கண்ணா?
யாருக்கு யாருன்னா கண்ணு? டேய் கண்ணா கண்ணா
ஆமாடா.
கண்ணா என்னப்பா?
சரி மாட்டு கண்ணா, கைசாச்சி கண்ணா.
ஆட்டு கண்ணா, மாட்டு கண்ணா, பேய் கண்ணா, பெசாசு கண்ணா, இல்ல உன்னாட்ட நொல்ல கண்ணா?
டேய் கண்ணு கண்ணு தெரியா உங்க புண்ட மேல வாங்க. உன்னைய மூடி கட்ட மாமா அடிக்கிறாங்க, அப்ப மேல உக்காந்து வாங்குற
மா
பாத்து இருக்கிற
சத்தம் மேல பேசக்கூடாது.
அடிக்கிற கேன புண்ட ஓவுது.
ஓய்
அடிக்கிற கேன கூதி அடிக்கிறான். வாங்குற மகாராஷ்டிரா நான் வாங்குறேன். உனக்கு என்ன நோவுது? குழாய் மூட்டு ஓட போகுது.
அடிக்கிற கேன விட்டு ஆட்டம் போ.
நான் குடலு ரத்தம் வருதானே? குழாய் பொழந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஏண்டா கண்ணு கண்ணு சொல்றியே, யாருக்கு யாரா கண்ணு?
ஓய் ஓய் ஏய் ஓ கண்ணு கண்ணுக்கு சத்தம் போடாம தான் அமைதியா இருக்கிறான்.
தத்து வரைக்கும் போயால. டேய் ஏன் சத்தம் வருது?
சத்தம் வருதுடா, நீ துணி ஊம்புடா.
அவன் ஊம்புறா.
டேய் கண்ணு கண்ணுங்கிறியே, ஆட்டு கண்ணா மாட்டு கண்ணா கோழி கண்ணா குரங்கு கண்ணா,
கண்ணா சொல்றேன்
எந்த வகையிலடா கண்ணுங்கிற?
ஓ
எந்த வகையிலடா கண்ணுங்கிற?
கண்ணு.
வா பெரியப்பா, வணக்கம் பெரியப்பா.
ஏன் நான் பெரியப்பனா?
உண்மைதான்.
ஏன் நான் பெரியப்பனா?
பழைய ரூட்டு போனா வருவியா?
நான் பெரியப்பனா? நான் பெரியப்பனாடா? ஏய் நான் பெரியப்பனாடா? டேய் நான் பெரியப்பனா? எந்திரி வா.
இன்னொரு பணம் போகுதுடா, இன்னொரு பணம் போகுதுடா, போகுதுடா இன்னொரு பணம்.
நான் பெரியப்பனா? ஏய் நான் பெரியப்பனா?
யாரா உங்க வீட்டுல களி கிண்டடி?
நான் பெரியப்பனா?
யாருடா உங்க வாயால ஓக்குற?
வா மலர் மலர் கொடிக்கு வா.
காசு கொடுக்குறாங்கடா.
ஏய்
அவனுக்கு கல்யாணமா ஆகல, ஒரு கல் எடுப்ப எடுக்கல.
ஏண்டா பெரியப்பா பெரியப்பான்னு சொல்றீங்க?
ஓய் சரி.
யாருக்கு யாரா பெரியப்பா?
ஓ எந்த வகையிலடா பெரியப்பாங்க?
யாருக்கு யாரா பெரியப்பா?
ஊர்ல
உங்க ஊர்ல எங்கடா இருக்குது? உங்க ஊர்ல எங்க இருக்குது?
எட்டு என்ன பண்ண போற?
ஆ
அந்த பட்டாசோட இந்த பட்டாசு நல்லா
ஆ நோயா கொலாய் படைக்கு நல்லா இருக்கு.
ஏ ஏ இன்னைக்கு வரல வரலன்னு சொன்னேன்டா.
அதுக்கு தான் புளி துணி போடக்கூடாது.
ஏ வரலன்னு சொன்னேன்டா.
ஏண்டா
இந்த ஓங்காளிமா புடிச்சு வந்துருச்சு அவங்கள ஓங்காளி தூக்க.
பெரியப்பா பெரியப்பாக்குறீங்க? யாருக்கு யாரா பெரியப்பா?
ஓ எந்த வகையிலடா பெரியப்பாங்கிற?
ஆமா நானா அதிக நேரம் பண்ணா
வா செத்த ஓப்பியா.
இல்ல இந்த தண்ணி ஒழுகி போயிருந்தேன்.
தெளிவா சொல்றா.
சித்தப்பா அண்ணன்.
அட வாயாலே டேய் யாரு யாரு என்னையா? சித்தப்பனா? நான் சித்தப்பனா? நான் சித்தப்பனா?
பெரிய நன்றி புளுத்தியாடா.
நான் ஒருத்தனாவா வாங்கட்டும்.
நான் சித்தப்பனா? ஏண்டா சித்தப்பா சித்தப்பான்னு சொல்றீங்க?
ஓய் சரி.
ஏண்டா டேய் அடப்பா அலுப்ப.
அழுப்ப புண்ட அப்படி என்ன சொல்ற?
யாருக்கு யாரா சித்தப்பா?
யாருக்கு யாரா சித்தப்பா?
டேய் சத்தம் பண்ணாதீங்க.
அப்படியா?
ஆமா
அண்ணா போல இவனை சித்தப்பா நான் நினைக்கிறான். வா மாமா, வணக்கம் மாமா.
நான் மாமனா?
ஆமா ஆமா மாமா.
ஏன் நான் மாமனா? பொண்ணை கூப்பிட்டேன்.
ஆமா ஆமா.
நான் மாமனா? காலத்தான் நீ கட்டிக்கிறியா?
இல்ல
இல்ல ஒரு இடத்துல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணுமா?
ஆ ஒரு இடத்துல சேர்ந்து பண்ணணுமா?
என்னன்னு கேக்குற?
எந்த வகையில மாமாங்க?
கல்யாணம் பண்ணணுமா?
இல்ல.
யாருக்கு யாரா மாமன்?
எந்த வகையில மாமாங்கிற?
ஆமா தாத்தனா?
வா தாத்தா, வணக்கம் தாத்தா. ஆமா தாத்தா.
எங்க அம்மா எவனோ
சாட்டா அரை சாட்டை போச்சு,
ஆ
பாத்தையா இல்லையா?
வீணா போச்சு.
சாட்டெல்லாம் சுண்ணி ஊப்புங்கடா.
என்ன
வர்ற வாத்தியார் மோரைங்க பாடுற மத்தாளத்துல ரெண்டு வாத்தியார் மோரையும்.
ஏண்டா டேய் அற கும்மிடி பம்பியாட்டம்.
ஓய்
ஆ சொல்றேன்.
ஏய் தாத்தா தாத்தான்னு சொல்றியே, எனக்கு நான் வயசு தான் அதிகமாகி போச்சா?
சரி
வயசு தான் ஆயிக்குதா இல்ல கிழவன் ஆயிக்கிறான்?
கிழவனாகி போயிட்டனா? முடி தான் நடிச்சு போய்க்குதா?
முடிஞ்சா கரைச்சி வைக்கிறா.
இல்ல நான் தடித்தான் போடுறேனா?
இல்ல கைத்தான் போடுறேன்.
அட தாயோ,
அப்படியா?
ஓ சரி, யாருக்கு யாரா தாத்தங்கிற?
யாருக்கு யாரா தாத்தா? ஆமா அட வாயா
வா சகல வணக்கம் சகல.
ஆ
என்ன தாயாளி,
ஏ தாய் எலியும் இல்ல, குட்டி போட்டு எலியும் இல்ல.
என்னடா சொன்ன?
ஆ
என்னடா சொன்ன?
ஏ இங்க இருக்கிற செக்கே வெளுத்து போடுவாங்க அவங்க.
என்னடா சொன்ன?
சகல என்ன?
சகலையா?
ஆமா.
ஆடா இப்படி அடி போறியா?
அட சொல்றேன் தேங்காய் மோரையா?
ஐயோ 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 ஐயோ
ஆ
ஐயோ நான் சகலையா?
ஆ
வாத்தி என்ன பெரிய
எந்திரி எந்திரி. எல்லாம் ஜாத்து போடுறாங்க, மணி ஆயிடுச்சு.
ஏய் எல்லாம் ஆசைப்படுறாங்க.
ஒண்ணு நாட்டு மடக்கணும்.
ஏய் ஏய் யூடியூப் போடுது.
ஏய்
நான் பாரு, எல்லாம் ஆசைப்படுறாங்க.
ஏய்
டேய் விட்றாப்பா,
ஏய் சொந்த சாரியா இருந்தாலும் இப்படி விடக்கூடாது.
கஷ்டப்பட்டு ஒண்ணு நாட்டு விடாம விட மாட்டேன்,
மலிக்கே ஆகணும்.
கரும்பேற்ற ஆளாட்டம் விட்றா.
நகரவே முடியாதுங்க.
டேய் செத்து போயிருடா.
நான் சகலையா?
செத்தா குட்டியா சம்பளம் மீது.
இல்ல நான் பேசிக்க விடு கொண்டா சாட்டைய.
யாருக்கு யாரா சகல?
யாரா சகல தேங்காய்
ஏய் எந்த மேல?
டேய் கொண்டா கொண்டா நான் பார்த்து.
எந்திரிக்கிறதல்றா.
ஏய் மேல எந்திரி, மேல மேல விட்டுருவேன்.
டேய் நான் பார்த்துக்கிறேன்டா. போடா.
மேல நான் சகலையா?
டேய் டேய் கம்முடா.
தாயாளி யாருக்கு யாரா சகல?
ஓ எந்த வகையில சகலங்கிற?
ஆமா
அண்ணா போல இந்த அண்ணா விடிய வெளியில அடிச்சு பிடிக்கணும்னா என்ன சொன்ன அடிச்சு பிடிக்கிறான்?
அது அண்ணா நீ தம்பியா?
ஆமா.
போய் செத்து போயிடா போல.
எல்லாம் ஃபேமிலியா தானே கூத்தாடிக்கிறது. வா
பேசுடா
பேசுறா, வாயா, பேசுறா, வாங்கடா.
பேசுடா தாயலி.
பேசுறா உங்க வாயால ஓக்கா. நீ பேசுற பேசுறேன்.
அழுவாதடா கோமாளி கண்ணே.
ஓய் ஓய்
இப்போ வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஓ வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
அட தேவடியா இருப்பேன்.
என்னடா தூக்கி விட்டுக்கிட்டு கம்பி குரல் அங்கேயும் பாக்குது.
வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஆ
எங்க பார்த்தாலும் இப்ப கம்ப்யூட்டர் காலம்.
குறையல் ரத்தம் வராது.
என்னத்துக்கு?
தம்பி குறையல் விட்ட.
ஏய், நவீன நாகரிகமான காலம்.
ஹலோ சரி
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புதுசு புதுசா மரியாதை.
சரி.
அந்த மாதிரி புதுசா மரியாதை வச்சு கூப்பிட ஓய்வாரு.
ஆ
இல்லைன்னா உங்க நூத்தி எட்டு வரும், உன்னை தூக்கிட்டு போறோம், ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போறது உன்ன.
என்னத்துக்கு நூத்தி எட்டு வரும்? யாரு
பாரு, இந்த முந்தாண்ட மெத்தாளத்துல உட்காந்துட்டு பாரு, அவனை தூக்கிட்டு போக சொல்லு.
ஆ
டேய் என்னடா நாய புண்டை, என்னடா நாய புண்டை?
அப்படியா?
ஏய், இருந்ததே மூணு சாட்டம் தான், மூணு சாட்டையும் மிஞ்சி போச்சு.
ஓ வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்ப்யூட்டர் காலம்.
ஆமா, கந்து வெட்டுற காலம்,
ஆ கந்தூர்ற காலம் நான் கேனப்புண்டா. கம்ப்யூட்டர் காலம்
கந்து வெட்டுற காலம்.
மதிப்ப மரியாதையுமா நாகரிகமான காலத்துல.
ஆமா, இந்த சினிமா பாட்டுலாம் பாடுறாங்களே, தாத்த பாட்டு.
ஆ ஆ
ஓ தாத்தா பாட்டு வேணுங்கிற.
ஆ
ஏய் தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள,
என்னடா ஆகுது?
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள, தேவல கண்டா புண்டைக்குள்ள.
ஏய்
என்ன தாயலி, அதுக்குள்ளதான் என்னதுக்குற ஆவறது?
ஓய்
என்ன
என்ன வெளிய வரட்டா?
என்னத்துக்கு ஆவறது
வா
வர வர பேட்டரியும் பூரா வாங்க.
சொல்றா?
ஓ வருஷம் ரெண்டாயிரத்தி
ஏய்
ஓடா புண்ணைய முடிச்சு உள்ளங்கிறேன். ஒரே செட்டு வாச்சா நாலு பக்கம் உள்ள வேகி அடிங்கிற.
பேசுடா.
என்ன பேசுறா கேன புண்டா பேசுறேன் இல்லையா?
ஆ ஆமா, கம்ப்யூட்டர் காலம்.
ஓ வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்ப்யூட்டர் காலம், மதிப்பு மரியாதையுமா நாகரிகமான காலத்துல நல்லா கெப்பாசிட்டி வச்சு கூப்பிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
வர வர கேன புண்டா வர வர டேய் வர அண்ணா டேய்.
அப்புறம் அப்புறம் மரியாதை
வேகரு வேகரு. அண்ணா கை கொடுங்க.
பாத்து சொல்றேன் அப்படி.
அண்ணா கை கொடு.
என்னத்துக்கு?
அண்ணா சூப்பர் சூப்பர்.
அட்வைஸ் நான் கொடுக்க மாட்டேன்.
ஏ
நாலு நாள் கீழே இழுத்து போட்டுக்கிற பாரு, முட்டியெல்லாம் புண்ணாக்குது.
நீ கண்டுகிட்ட கண்டுகிட்ட
டேய் என்னை எங்
அண்ணா சித்தப்ப
ஆ
என்னை எங்க பார்த்தாலும் இப்படித்தான் கூப்பிடணும்.
எங்க பார்த்தாலுமா?
இல்ல பாரு பூரா மிஞ்சி போயிடும்.
ஆ
ஏ நீ
நீ நீ நீயும் உன் மாமியா ஓ ஓ
ஓ சொல்றா தாயலு, உக்காந்து இருந்தாலும் தான்.
உக்காந்து இருந்தாலுமா உக்காந்து இருந்தாலுமா
நீயும் கொடுக்காது வாக்கும் போதே.
அட சண்டால, என்ன சொன்ன? நானும் என் வீட்டுக்காரி பண்ணும்போது நான் கதவு சாத்திக்குண்டா.
சுடுக்கிறதா அதையும் பிச்சு போடுறான்.
ஓய்
ஏன்னா உங்க ஒப்ப இதுக்குன்னே பெத்து விட்டுக்கிறா அப்படியா?
ஏண்டா என்ன எங்க பார்த்தாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
ஆ சரி அண்ணா, போனால் போகட்டும்.
ஓய்
என்ன இவ்வளவு விவரமா கேக்குறீங்களே?
ஆனா மண்டை புண்டை கூத்தா பாக்குறோம் எல்லாம் போயிட்டாங்களா? ஓய மாப்பிள்ளையாவது கூத்து பாப்போம்.
ஏடா வந்தாலும் நான் கூட கெட்ட வார்த்தை பேசுற, புண்டா கூதி புண்டா கூதினே பேசுறேன்.
அட தாயாடி
சரி அண்ணா, என்ன இவ்வளவு விவரமா கேக்குறல, நீங்களா யார் வந்திருக்காரு?
போய் ஆ நாங்க தான் கிளம்பி போகிற கூத்தாடிகள்.
ஏன்னா வயசு போல சிக்கலையா கிளைய போறங்கிறீங்களே.
அட தாய்
ஏய் ஏய், ஏன் ஜப்தி விட்டுக்கிட்டு போனான்டா, ஏன் வேலைக்கு போ.
போதும்டா போடா. என்னங்கடா சரிடா.
பிரிச்சுக்கு விடு.
சரி விட்றா, என்ன என்னடா அடிக்கிறீங்க?
நாங்க தான் கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்.
ஓ, கலை கூத்தாடிகள்.
ஆமா போய் சரி
சரி அண்ணா, நீங்க கலை கூத்தாடிகளா இருந்தாலும் நீங்க யாரு, எந்த ஊருக்காரு, இன்னைக்கு வந்துக்கிறீங்க, என்ன சமாச்சாரம்?
கூத்தாடுறதுக்கு தான்.
கூத்தாடுறதுக்கு தானே? என்னத்துக்கு கூத்தாடுறீங்க?
என்னப்பா கோயில் இது? ஓங்காளியம்மன்.
ஆ, ஓங்காளியம்மா.
ஓங்காளியம்மன். ஆமா.
இது என்ன ஊரு?
செல்லுக்கு பாடி ஆக்கி
ஆடா ஓயா ஓத்து பத்து மாதிரி தானே என்ன பெற்றிருப்பாங்க.
என்ன எட்டு பேர் என்னடா?
தாயாளி.
எட்டு பேர் என்ன?
ஸ்ரீ செல்லப்பன் முத்துராஜ் மேச்சேரி மூலக்காடு கணபதி கலைவாணி நாடக சபா.
ஆ ஆ ஆ ஓ, கணபதி கணபதி
கணபதி கலைவாணி நாடக சபா.
கணபதி கலைவாணி நாடக சபா.
ஆமா.
நீங்க இன்னைக்கு வந்துக்கிறீங்க, என்ன சமாச்சாரம்?
கூத்தாடுறதுக்குடா.
கூத்து என்ன ஆத்துக்காரீங்க? அழுப்ப கூது கூத்தரா கூத்துக்கிறீங்க.
ஓங்காளியம்மன் பண்டிகை முன்னி வைத்து ஊர் பொதுமக்கள்லாம் ஒற்றுமையை சேர்ந்து இன்னைக்கு ஒரு நாள் கூத்து ஊத்து கூடாங்கப்பா.
ஆ சேர்ந்து ஒரு நாள் தான் விட்டுறாங்களா?
ஆமாதாப்பா.
இது என்னடா ஊர் அல்ப கூதி? என்னடா ஊரு?
எத்தனை மணி காட்டோட மண்டை கூதிய அடிக்க
யாரா பண்ண கூதிய? யாரா பண்ண கூதிய?
என்னடா ஓவுதுடா.
அடே உன்ன ஓத்து பத்த மாட்டாடா, என்ன பத்திருப்பாங்க?
ஏ இல்ல இல்ல ஏ காண்டம் போட்டுருக்காங்க
உன்னை நல்லா காணும் காணும். உங்க ஒப்பங்கண்ணல சிறஞ்சிருந்து வரணும் தண்ணி.
சொல்றப்ப.
ஏ என்ன கூத்து விட்டுக்கிறாங்க?
ஆ தெருக்கூத்து இது தெரியாது.
தெருக்கூத்து தெரியுது, என்ன நாடகம்?
ஆ இத நீ செத்தா நானும் சாகுல.
ஆ நீ செத்தா நீ நான் செத்தா நீ காரியம் பண்றியா? என்ன நாடகம்?
டேய் என்ன நாடகம் தெரியுமா?
ஆ சொல்றா.
சொல்லியே தவணுமா?
சொல்லியே தவணுமா?
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக வழங்கி வரக்கூடிய
ஆ
கலந்த வரி எட்டு வரையும் சண்டை.
அப்படி போட்டு அடிக்க.
ஏடா கலந்து
ஏய் நான் சொல்றேன் தாயாளி
என்ன நாடகம்?
சொல்றதுக்கும் விட மாட்டேங்கிறப்ப.
சரி சரி அண்ணா சொல்லுண்ணா.
சிவபுராணத்தில் ஓர் பகுதியா வழங்கக்கூடிய நலத்தங்கால் நாடகம்.
ஆ நல்ல தங்க
நல்ல தங்கா.
ஐயப்பா.
அட என்னதுப்பா நாடகம்? டேய், சிவபார சிவபுராணத்தில் ஓர் பாகமே வழங்கி வரக்கூடிய அதுக்கு மேல தெரிய மாட்டேங்குதே.
ஏய் ஆ ஆ ஏடா அதுக்கு மேல தெரிய மாட்டேங்குதா? வர்றா வேட்டு விடுறாங்க உனக்கும். ஆறா செட்டு வாத்தியார் வர சொல்றா.
டேய், என் மேலதான் கையை வச்சுட்டேன்.
ஆ ஆ ஆம்பளையா இருந்தா ஏடா கண்ணை குத்துற கண்ணா குத்துற
நீ ஒரு ஆம்பளையா இருந்தா உன் ரெண்டு ஐயோ தாயாளி, உனக்கு ரெண்டு கண்ணு உள்ளதா இருந்துச்சுன்னா பிறநாடி எங்க வாத்தியார் வராரு.
இல்லை இருந்தா. டேய் உங்க வாத்தியார் நீயே தான் கையை பிடிச்சி கூப்பிட்டு வரணும்.
ஓய், கையை பிடிச்சி கூட்டு வரணும்.
ஆமா.
ஏன் என்ன கால் எது உடஞ்சு போச்சா?
ஏடா கை எங்க செட்டு வந்து கால் உடஞ்சு போச்சான்னு கேக்குற? கூட்டு வர செட்டு வாத்தியார.